அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஓம் நம சிவாய. பல்வேறு விதமான மனிதர்கள் தங்களுக்கு அன்பு கிடைக்கவில்லை என்றும் தாங்கள் அன்பை எதிர்பார்த்து ஏமாற்றப்பட்டதாகவும் உணர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அன்பு தங்களுக்கு கிடைக்கவில்லை என்ற மாதிரியும் அன்பை எதிர்பார்த்து தாங்கள் வாழ்க்கையில் ஏமாற்றப்பட்ட மாதிரியும் பல்வேறு விதமாக குழம்பிக்கொண்டு கவலையில் இருக்கிறார்கள். உண்மையில் பிழை நம்மிடம்தான் இருக்கின்றது. அன்பை எதிர்பார்ப்பது தான் பிழை. நாங்களே அன்பை வழங்குபவர்களாக மாற வேண்டும். எங்களிடமிருந்து அன்பை எல்லோரிடமும் நாங்கள் கொடுப்பவர்களாக மாற வேண்டும். அவ்வாறு கொடுப்பவர்களாக மாறினால்தான் வாழ்க்கையில் ஆனந்தம் கிடைக்கும். அன்பை எதிர்பார்ப்பதால் நமக்கு ஆனந்தம் கிடைக்காது. பல்வேறு விதமான மனிதர்கள் தாங்கள் அன்பை எதிர்பார்த்ததாகவும் உறவுகளிடமிருந்தும் பல்வேறு வித நண்பர்களிடமிருந்தும் அன்பை எதிர்பார்த்ததாகவும் அன்பு கிடைக்கவில்லை என்றும் ஏமாந்து விட்டதாகவும் டிப்ரெஷனில் இருக்கிறார்கள். இதற்கு நான் சொல்லும் தீர்வு என்னவென்றால், நீங்கள் முதலில் உங்களுக்குள் இருக்கும் அன்பை உணரவில்லை. உங்களுக்குள் இருக்கும் அந்த அன்பின் பொறியை உணரவில்லை. உங்களுக்குள் இருக்கும் அந்த அன்பின் தீச்சுவாலை உணரவில்லை. அந்த குளிர்மையான தீச்சுவாலை, குளிரான தீச்சுவாலை, அந்த கூல் ஃபயர், அந்த அன்பெனும் கூல் ஃபயரை நீங்கள் உங்களுக்குள் இனம் கண்டுகொள்ளவில்லை. அதனால்தான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏமாற்றப்பட்டதாக உணர்கிறீர்கள். மற்றவர்களிடமிருந்து அன்பை எதிர்பார்க்கும் வரையில் நமக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சி கொண்டிருக்கும். நாமே ஒரு அன்பின் தடாகமாக மாற வேண்டும். நாமே ஒரு அன்பின் நீர்த்தக்கமாக மாற வேண்டும். நாமே அன்பாக மாற வேண்டும். அன்பின் சமுத்திரமாக மாற வேண்டும். அவ்வாறு மாறி எம் அன்பை மற்றவர்களுக்கு கொடுப்பவர்களாக மாற வேண்டும். அன்பை கொடுக்கும் மெச்சூரிட்டி அடைய வேண்டும். அதுதான் மெச்சூரிட்டி என்பது. மெச்சூரிட்டி என்பது அன்பை எதிர்பார்த்து கொண்டே இருப்பவர்கள் அடைந்திருக்கும் நிலை மெச்சூரிட்டி இல்லை. எல்லாரிடமிருந்தும் நாங்கள் அன்பை எதிர்பார்த்து கொண்டிருந்தோம் என்றால் நாங்கள் மெச்சூரிட்டி அடையவில்லை என்று அர்த்தம். உண்மையான மெச்சூரிட்டி என்பது நாம் எம்மிடமிருந்து அன்பை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். எம்மிடம் இருக்கும் அன்பை மற்றவர்களுக்கு வாரி வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்கும் போது அந்த அன்பு அவர்களிடமிருந்து மீண்டும் பல்வேறு மடங்காக, பல மடங்காக நமக்கு திரும்பி வரும். எம்மிடமிருந்து அன்பை மற்றவர்களுக்கு கொடுப்பவர்களாக மாற வேண்டும். அதுக்கு முதலில் என்ன செய்ய வேண்டும்? நாம் எமக்குள் அந்த அன்பை உணர வேண்டும். நாம் அன்பானவர்கள், நாம் அன்பின் நீர்த்தேக்கம், அன்பின் சமுத்திரம் என்று உணர வேண்டும். வாழ்க்கையில் பல்வேறு விஷயங்களுக்கு மனிதர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். பணம், பதவி, ஆசைகள், பெரிய பெரிய வேறு வேறு விஷயங்களுக்கு மனிதர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஆனால் அன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அன்புக்கு முதலில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அன்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த அன்பை எமக்குள் உணர வேண்டும். நான் யார் என்பதை உணரும் போது அந்த அன்பை நாம் உணர்வோம். நாமே அன்பு சுரூபமானவர்கள், அன்புமயமானவர்கள் என்று அந்த அன்பை எமக்குள் உணர வேண்டும். அவ்வாறு முதலில் அன்பை எமக்குள் உணர்ந்து விட்டால் அதன் பின்னர் அந்த அன்பை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியும். அவ்வாறு நாம் மற்றவர்களுக்கு அன்பு செலுத்துபவர்களாக மாற வேண்டும். அதைத்தான் மெச்சூரிட்டி என்பது. உண்மையான மெச்சூரிட்டி என்பது மற்றவர்களிடமிருந்து அன்பை எதிர்பார்ப்பதல்ல, நாமே அன்பின் தேக்கமாக மாறி அந்த அன்பை எல்லாருக்கும் வாரி வழங்க வேண்டும். அதற்கான பாதை தான் தியான பாதை, பஜனை பாதை. தியானமும் செய்ய வேண்டும், பஜனையும் செய்ய வேண்டும். கடவுளுடைய நாமத்தை ஜெபித்து பஜனை பாடுவதால் நமக்குள் இருக்கும் அன்பின் பொறி தூண்டப்படுகிறது. கடவுளுடைய பெயர் ஏதாவது ஒரு பெயரை எடுத்து நாம ஸ்மரணம் செய்யலாம், நாம ஜபம் செய்யலாம், இல்லாவிட்டால் பஜனை பாடலாம். அவ்வாறு பஜனை பாடும்போது நமக்குள் இருக்கும் அன்பின் பொறி தூண்டப்படுகிறது. பஜனை செய்வது மட்டும் போதாது, தியானமும் செய்ய வேண்டும். நமது புருவமத்தியில் இருக்கும் அந்த சிற்றணுவையும் உணர வேண்டும். தியானம் செய்து அந்த சிற்றணு வடிவத்தை உணர்ந்தால் தான் வள்ளலார் கூறுகிறார், தயவு என்பது ஒரு வழி என்று. அதை சத்யசாய்பாபா கூறுகிறார், அன்பு என்பது ஒரு வழி என்று. எல்லா ஞானிகளும் இதைத்தான் கூறுகிறார்கள். புத்தர் கூறுகிறார், காருண்யம், கருணைதான் வழி என்று. எல்லா ஞானிகளும் அன்பு, தயவு, கருணை தான் கடவுளை அடையும் வழி என்று கூறுகிறார்கள். அவ்வாறு நாமே அன்பின் தேக்கமாக மாறினால்தான் வாழ்க்கை நிறைவானதாக நமக்கு தெரியும். நாம் அன்பு சொரூபமானவர்களாக, அன்பானவர்களாக மாறவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை நமக்கு ஒரு தண்டனையாகத்தான் எப்போதும் தெரியும். அது எப்பொழுதும் டிப்ரெஷனாகத்தான் தெரியும். நாமே அன்பாக மாற வேண்டும். இதற்குத்தான் தியானமும் பயன்படுகிறது. வள்ளலார் கூறும் ஜோதி வழிபாடும் இதற்காகத்தான். நீயே ஜோதி, நீயே அந்த அருட்பெருஞ்சோதி என்று உணர வேண்டும். அவ்வாறு உணரும் போது நீ மரணமற்றவன் என்பதை உணர்வாய். நீ மரணமற்றவன் என்பதை உணரும் போது நீ அன்பு சுரூபமாக மாறிவிடுவாய். இவ்வாறு நீயே அன்பானவனாக மாறும்போது நீ மற்றவர்களுக்கு அன்பை கொடுக்க தயாராகி விடுவாய். உனக்குள் அன்பு நிறைந்து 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 நிரம்பி விடும்போது அது வழிய தயாராகிவிடும். அதன் பின்னர் மற்றவர்களை நோக்கி உனது அன்பு பிரவகித்து ஓடும். அவ்வாறு பிரவகித்து ஓடும்போது நீயே ஆனந்த சொரூபனாக மாறிவிடுவாய். அன்பை எதிர்பார்ப்பவனாக இருக்க மாட்டாய், அன்பை கொடுப்பவனாக இருப்பாய். அவ்வாறு கொடுப்பவனாக இருக்கும்போது உனக்கு ஆனந்தம் வாழ்க்கையில் எந்த நாளுமே இருக்கும். எவ்வாறும் எந்த நாளும் குறையாத ஆனந்தமாக உன்னுடைய வாழ்க்கை அமைந்துவிடும். ஆகவே அன்பை வளர்த்துக்கொள். அன்பை வளர்ப்பதற்கு நாமஸ்மரணம் ஒரு வழி, அடுத்த தியானம் ஒரு வழி, அடுத்த சேவை ஒரு வழி. இயலுமானவர்கள் சேவையும் செய்யலாம். தியானமும் பஜனையும் எப்பொழுதும் செய்து கொண்டு வாருங்கள். தியானம் செய்யுங்கள். நான் உடல் அல்ல, நான் மனமல்ல, நான் ஆத்மா என்று தியானம் செய்யுங்கள். நாம ஸ்மரணம் செய்யுங்கள். கடவுளுடைய ஏதாவது ஒரு பெயரை எடுத்து ஓம் நம சிவாய, ஓம் முருகா, ஓம் சக்தி, ஓம் விநாயகா என்று நாம ஸ்மரணமும் செய்து வாருங்கள். அவ்வாறு செய்து வரும்போது நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டு நாம் அன்பு சர்வமுடையவராக மாறுவோம். நம்முடைய அந்த அன்பு பொறியை சூழ்ந்துள்ள மேகங்கள் எல்லாம் விலகிவிடும். அன்பு பொறியை சூழ்ந்துள்ள அந்த பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டுவிடும். அதன் பின்னர் அந்த அன்பு பொறி நமக்கு கண்முன்னே தெரியும். அந்த அன்பு பொறி தெரியும் போது அதைத்தான் சிற்றணு வடிவம் என்று வள்ளலார் கூறுகிறார். இரு புருவங்களின் மத்தியில் சிற்றணு வடிவம் என்று வள்ளலார் கூறுகிறார். அந்த அன்பு அணு தெரியும் போது நாம் பூரணமாக அன்பு நிறைந்தவர்களாக மாறுவோம். அப்பொழுது மற்றவர்களுக்கு அன்பை கொடுப்பவர்களாக இருப்போம். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை நிறைவடைந்ததாகவும் நிம்மதியானதாகவும் நமக்கு அமையும். இதைத்தான் நான் இன்று கூற வந்தேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி.